அன்பு மலர்களே, நம்பியிருங்களே.
வாசிக்க இருக்கின்றார். இதோ உங்கள் மத்தியிலே வாசிக்கின்றார். ஐயா வாசிங்க.
எடப்பாடியாரின் சுவாசமே தொண்டனின் சுவாசம், எடப்பாடியாரின் வழியே தொண்டனின் வழி. புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் பாரத ரத்னா கழக தந்தை டாக்டர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி தாலிக்கு தங்கம் தந்த தங்க தாரகை, தமிழக பெட்டகமாய் தரணிக்கு வந்த தெய்வத்தாய், அம்மா உணவு தந்த அன்னபூரணி, மங்கையர் திலகம், மகத்தில் பிறந்து ஜெகத்தை ஆண்ட மங்கா புகழ் மகராசி ஆகிய ஒப்பற்ற இருவரும் தலைவர்களின் விண்ணுலக ஆசையோடு புரட்சி தமிழர், நேற்றைய முதல்வர், இன்று எவரும் எதிர்க்க முடியாத எதிர்க்கட்சி தலைவர், சென்ட் ஜார்ஜ் கோட்டையின் அரியணையில் அமரவிருக்கும் ஆற்றல் மிகு வருங்கால முதல்வர், அறுபடையில் மூன்றாம் படை சாமி, மூன்றாம் தலைமுறையின் முத்தாய்ப்பான பொதுச் செயலாளர், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை ஆண்டவன் கட்டளையாக ஏற்று கடவுள் தந்த பரிசு டாக்டர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆழ்மன ஆசையோடு அவர்கள் ஆணைக்கு இணங்க பண்டாரவளையின் மகத்துவம், வீரம் விளைந்த மண்ணின் வீர திருமகன், கடைகோடி தொண்டனையும் கருணையோடு பார்க்கும் இதயம், சிந்தையும் செயலும் கழகம் என எழுத்தில் ஏற்றம் பெற்று பெயரில் பெருமை பெற்று அச்சாணியாய் விருட்சமாய் விழுதாய் நாணலாய் நங்கூரமாய் ஓடமாய் துடுப்பாய் களமாய் கலங்கரையாய் திசையாய் திவ்யமாய் பரிசலாய் பரிசலாய் பாராட்டாய் உடலுக்கு உயிர் கொடுக்கும் காற்றென கழக உழைப்பே உயிர் காற்றென வாழ்ந்து வரும் தெற்கு மாவட்டத்தின் தேர்வில்லா சந்திரன், மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் எங்கள் அண்ணாச்சி எஸ் பி சண்முகம் அவர்களின் தலைமையில் நடைபெறும் திராவிடத்தின் முதல் முதலமைச்சர், புரட்சி தலைவரின் வழிகாட்டி, தென்னாட்டு காந்தி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 117வது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திலே கழக கோட்டையின் தூண்களாக மேடையில் அமர்ந்திருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் வெவ்வேறு இல்லாமல் வேராய் இலையாய் தழையாய் பூவாய் மொட்டாய் காயாய் கனிந்திருக்கின்ற முன்னுக்கு வர முன்னால் அமர்ந்திருக்கின்ற கழக கண்மணிகளுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காஞ்சி தலைவன் அண்ணா, கருத்து செறிந்த கல்வி பெட்டகம் அண்ணா, கோட்டையில் வாழ்ந்த கோமகன் அண்ணா, கழக கொடியில் கம்பீரமாய் வாழும் அண்ணா, ஆட்சிக்கட்டில் அமர்ந்தார் அண்ணா, அணையா விளக்காய் ஜொலிக்கும் அண்ணா, இருப்பவர் இதயத்தில் இருக்கும் அண்ணா, இல்லாதார் இதயத்தில் இருந்தார் அண்ணா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொன்னார் அண்ணா, வாழ்வில் கடைசி வரை கடைபிடித்தார் அண்ணா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்று அறிவின் ஆற்றலை அகிலத்திற்கு அள்ளி தந்தார் அண்ணா, மாற்றான் தோட்டத்தும் மல்லிகையும் மணக்கும் என்று அறிவு பாடம் புகட்டி அரவணைத்தார் அண்ணா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஊருக்கு உரைத்து உள்ளத்தில் குடிகொண்டார் அண்ணா, இடி முழக்கம் நின்றாலும் மேடை முழக்கம் நில்லாத அறிவுக்கேது தேய்பிறை, அது என்றுமே வளர்பிறைதான். உயிரில் கலந்த அண்ணா, உறவில் கலந்த அண்ணா, ஏட்டில் அண்ணா, எழுத்தில் அண்ணா, எங்கும் நிறைந்தவர் அண்ணா. வணங்கி மகிழும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அஇஅதிமுக.
தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
இது மாபெரும் பொதுக்கூட்டம்.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம்
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்.
ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து.